ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் சகல உயிர்களுக்கும் ஒரு மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் குரமகள் வள்ளி மணமகிழ் மந்திரம். குரமகள் வள்ளி மணமகிழ் மந்திரம் குகசரவண பவ எனும் மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம் ஞான பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம். பழமுதிர் சோலையில வளர் மந்திரம் சொல்ல சொல்ல தித்தித்திடும் சுப மந்திரம் சுகமெல்லாம் சேர்த்து வைக்கும் மகாமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் சகல உயிர்களுக்கும் ஒரு மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் குரமகள் வள்ளி மணமகிழ் மந்திரம். குரமகள் வள்ளி மணமகிழ் மந்திரம் குகசரவண பவ எனும் மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம் ஞான பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம். பழமுதிர் சோலையில வளர் மந்திரம் சொல்ல சொல்ல தித்தித்திடும் சுப மந்திரம் சுகமெல்லாம் சேர்த்து வைக்கும் மகாமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம்.
ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் சகல உயிர்களுக்கும் ஒரு மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். குரமகள் வள்ளி மனமகிழ் மந்திரம். குரமகள் வள்ளி மனமகிழ் மந்திரம். குஹசரவண பவ எனும் மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம். ஞான பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம். பழமுதிர் சோலையில வளர் மந்திரம். சொல்ல சொல்ல தித்தி தீடும் சுப மந்திரம். சுகமெல்லாம் சேர்த்து வைக்கும் மகாமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் சகல உயிர்களுக்கும் ஒரு மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். குரமகள் வள்ளி மனமகிழ் மந்திரம். குரமகள் வள்ளி மனமகிழ் மந்திரம். குஹசரவண பவ எனும் மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம். ஞான பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம். பழமுதிர் சோலையில வளர் மந்திரம். சொல்ல சொல்ல தித்தி தீடும் சுப மந்திரம். சுகமெல்லாம் சேர்த்து வைக்கும் மகாமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம்.
ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் சகல உயிர்களுக்கும் ஒரு மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் குரமகள் வள்ளி மனமகிழ் மந்திரம். குரமகள் வள்ளி மனமகிழ் மந்திரம் குஹசரவண பவ எனும் மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம் ஞான பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம். பழமுதிர் சோலையில வளர் மந்திரம் சொல்ல சொல்ல தித்தித்திடும் சுப மந்திரம் சுகமெல்லாம் சேர்த்து வைக்கும் மகாமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் சகல உயிர்களுக்கும் ஒரு மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் குரமகள் வள்ளி மனமகிழ் மந்திரம். குரமகள் வள்ளி மனமகிழ் மந்திரம் குஹசரவண பவ எனும் மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம் ஞான பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம். பழமுதிர் சோலையில வளர் மந்திரம் சொல்ல சொல்ல தித்தித்திடும் சுப மந்திரம் சுகமெல்லாம் சேர்த்து வைக்கும் மகாமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம்.
ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் சகல உயிர்களுக்கும் ஒரு மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். குரமகள் வள்ளி மனமகிழ் மந்திரம். ஆ குரமகள் வள்ளி மனமகிழ் மந்திரம். குஹசரவண பவ எனும் மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம் ஞான பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம். பழமுதிர் சோலையில வளர் மந்திரம். சொல்ல சொல்ல தித்தித்திடும் சுப மந்திரம். சுகமெல்லாம் சேர்த்து வைக்கும் மகாமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் சகல உயிர்களுக்கும் ஒரு மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். குரமகள் வள்ளி மனமகிழ் மந்திரம். ஆ குரமகள் வள்ளி மனமகிழ் மந்திரம். குஹசரவண பவ எனும் மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம் ஞான பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம். பழமுதிர் சோலையில வளர் மந்திரம். சொல்ல சொல்ல தித்தித்திடும் சுப மந்திரம். சுகமெல்லாம் சேர்த்து வைக்கும் மகாமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம்.
ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் சகல உயிர்களுக்கும் ஒரு மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். குரமகள் வள்ளி மனமகிழ் மந்திரம். குரமகள் வள்ளி மனமகிழ் மந்திரம். குஹசரவண பவ எனும் மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம். ஞான பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம். பழமுதிர் சோலையில வளர் மந்திரம். சொல்ல சொல்ல தித்தித்திடும் சுப மந்திரம். சுகமெல்லாம் சேர்த்து வைக்கும் மகாமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். சகல உயிர்களுக்கும் ஒரு மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். குரமகள் வள்ளி மனமகிழ் மந்திரம். குரமகள் வள்ளி மனமகிழ் மந்திரம். குஹசரவண பவ எனும் மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம். ஞான பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம். பழமுதிர் சோலையில வளர் மந்திரம். சொல்ல சொல்ல தித்தித்திடும் சுப மந்திரம். சுகமெல்லாம் சேர்த்து வைக்கும் மகாமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம்.
ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் சகல உயிர்களுக்கும் ஒரு மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். குரமகள் வள்ளி மனமகிழ் மந்திரம். குரமகள் வள்ளி மனமகிழ் மந்திரம். குகசரவண பவ எனும் மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம் ஞான பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம். பழமுதிர் சோலையில வளர் மந்திரம். சொல்ல சொல்ல தித்தி தீடும் சுப மந்திரம். சுகமெல்லாம் சேர்த்து வைக்கும் மகாமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் சகல உயிர்களுக்கும் ஒரு மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். குரமகள் வள்ளி மனமகிழ் மந்திரம். குரமகள் வள்ளி மனமகிழ் மந்திரம். குகசரவண பவ எனும் மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம் ஞான பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம். பழமுதிர் சோலையில வளர் மந்திரம். சொல்ல சொல்ல தித்தி தீடும் சுப மந்திரம். சுகமெல்லாம் சேர்த்து வைக்கும் மகாமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம்.
ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் சகல உயிர்களுக்கும் ஒரு மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் குரமகள் வள்ளி மணமகிழ் மந்திரம். குரமகள் வள்ளி மணமகிழ் மந்திரம் குஹசரவண பவ எனும் மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம் ஞான பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம். பழமுதிர் சோலையில வளர் மந்திரம் சொல்ல சொல்ல தித்தித்திடும் சுப மந்திரம். சுகமெல்லாம் சேர்த்து வைக்கும் மகாமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் சகல உயிர்களுக்கும் ஒரு மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் குரமகள் வள்ளி மணமகிழ் மந்திரம். குரமகள் வள்ளி மணமகிழ் மந்திரம் குஹசரவண பவ எனும் மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம் ஞான பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம். பழமுதிர் சோலையில வளர் மந்திரம் சொல்ல சொல்ல தித்தித்திடும் சுப மந்திரம். சுகமெல்லாம் சேர்த்து வைக்கும் மகாமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம்.
ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் சகல உயிர்களுக்கும் ஒரு மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் குரமகள் வள்ளி மணமகிழ் மந்திரம். குரமகள் வள்ளி மணமகிழ் மந்திரம் குகசரவண பவ எனும் மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம். ஞான பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம் பழமுதிர் சோலையில வளர் மந்திரம். சொல்ல சொல்ல தித்தித்திடும் சுப மந்திரம். சுகமெல்லாம் சேர்த்து வைக்கும் மகாமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் சகல உயிர்களுக்கும் ஒரு மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் குரமகள் வள்ளி மணமகிழ் மந்திரம். குரமகள் வள்ளி மணமகிழ் மந்திரம் குகசரவண பவ எனும் மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம். ஞான பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம் பழமுதிர் சோலையில வளர் மந்திரம். சொல்ல சொல்ல தித்தித்திடும் சுப மந்திரம். சுகமெல்லாம் சேர்த்து வைக்கும் மகாமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம்.
ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் சகல உயிர்களுக்கும் ஒரு மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் குரமகள் வள்ளி மனமகிழ் மந்திரம். குரமகள் வள்ளி மனமகிழ் மந்திரம். குஹசரவண பவ எனும் மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம் ஞான பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம். பழமுதிர் சோலையில வளர் மந்திரம். சொல்ல சொல்ல தித்தித்திடும் சுப மந்திரம். சுகமெல்லாம் சேர்த்து வைக்கும் மகாமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் சகல உயிர்களுக்கும் ஒரு மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். குரமகள் வள்ளி மனமகிழ் மந்திரம். குரமகள் வள்ளி மனமகிழ் மந்திரம். குஹசரவண பவ எனும் மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம் ஞான பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம். பழமுதிர் சோலையில வளர் மந்திரம். சொல்ல சொல்ல தித்தித்திடும் சுப மந்திரம். சுகமெல்லாம் சேர்த்து வைக்கும் மகாமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம் சகல உயிர்களுக்கும் ஒரு மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம்.
குறமகள் வள்ளி மனமகிழ் மந்திரம். குறமகள் வள்ளி மனமகிழ் மந்திரம். குஹசரவண பவ எனும் மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம். ஞான பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம். பழமுதிர் சோலையில வளர் மந்திரம். சொல்ல சொல்ல தித்தித்திடும் சுப மந்திரம். சுகமெல்லாம் சேர்த்து வைக்கும் மகாமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். சகல உயிர்களுக்கும் ஒரு மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். குறமகள் வள்ளி மனமகிழ் மந்திரம். குறமகள் வள்ளி மனமகிழ் மந்திரம். குஹசரவண பவ எனும் மந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம். ஞான பழமாகி நின்று விட்ட முழு மந்திரம். பழமுதிர் சோலையில வளர் மந்திரம். சொல்ல சொல்ல தித்தித்திடும் சுப மந்திரம். சுகமெல்லாம் சேர்த்து வைக்கும் மகாமந்திரம். ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம்.